வெற்றிக்கு முதல் படி, பேசுவதை குறைத்து கவனிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கடவுள் மனிதர்களுக்கு மட்டும்தான் பேசும் சக்தியை அளித்திருக்கிறார். பேச்சு என்பது மனிதர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம். மேடையில் பேச்சாளர் பார்வையாளர்கள் தன்னுடைய பேச்சை ரசித்து கேட்டு கைத்தட்டி ஆரவாரம் செய்தால் மிகவும் மகிழ்வார். அதுபோலத்தான் சாதாரண மனிதனும் தான் பேசுவதை பிறர் காது கொடுத்து கேட்க வேண்டும் என்று விரும்புவார். நிறைய பேர் தாங்கள் பேசுவதை மட்டுமே விரும்புகிறார்கள். பிறர் பேசுவதை காது கொடுத்து கேட்பதே இல்லை. பிறர் பேச ஆரம்பிக்கும்போது இடையில் குறுக்கிட்டு தொந்தரவு செய்வார்கள். அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை கேட்கும் பொறுமை இருப்பதே இல்லை. இதனால் அவர்கள் மனதில நினைக்கும் எண்ணங்கள், அவர்களுடைய கருத்துக்கள் எதையும் அறிந்து கொள்ள முடியாமல் போய்விடுகிறது. மேலும் இவர் நாம் என்ன பேசினாலும் காதிலேயே போட்டுக்க மாட்டார் என்கிற தவறான கருத்தும் பிறர் மனதில் பதியும். இதை தவிர்க்க பிறர் பேசுவதை பொறுமையாக கேட்பது மிகவும் அவசியம்.